Hi friends, இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாம்பியன் டிராஃபி 2025க்கான செமிஃபைனலுக்கு ரெண்டு டீம் குவாலிஃபை ஆயிருக்காங்க. அதை பற்றி நம்ம போகிறோம். அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போவாங்க. நேற்று தான் பங்களாதேஷ் நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணாங்க. இந்த மேட்ச்ல பங்களாதேஷ் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 236 ரன் ஸ்கோர் பண்ணாங்க. இந்த ஸ்கோரை பார்த்தீங்கன்னா 46.1 ஓவரில் நியூசிலாந்து 5 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருப்பாங்க, 240 ரன் அடிச்சு. இதனால இந்த டோர்னமெண்ட்ல வந்து பங்களாதேஷும் பாகிஸ்தானும் பார்த்தீங்கன்னா வெளில போயிட்டாங்க. பாகிஸ்தானும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டட் கண்ட்ரி, அவங்களே பார்த்தீங்கன்னா இந்த செமிஃபைனல்ல விளையாடல. இப்போதைக்கு குரூப் ஏவோட செமிஃபைனல் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்தியாவும் நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா செமிஸ்ல விளையாட போறாங்க. ஆனால் யாரோட விளையாட போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஏ வச்சு தான் நம்மளால சொல்ல முடியும். குரூப் ஏ பாயிண்ட் டேபிள் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. 4 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ரெண்டு மேட்ச்ல ரெண்டு வின் எடுத்ததுனால நெட் ரன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச்ல ரெண்டு வின் எடுத்து 4 பாயிண்ட் எடுத்து செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. செமிஃபைனல் எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஏல ஃபர்ஸ்ட்ல இருக்க டீம் பார்த்தீங்கன்னா குரூப் பில செகண்ட்ல இருக்க டீமோட விளையாடுவாங்க. அதே மாதிரி குரூப் ஏல செகண்ட்ல இருக்க டீம் பார்த்தீங்கன்னா குரூப் பில ஃபர்ஸ்ட்ல இருக்க டீமோட விளையாடுவாங்க. இப்போ செமிஃபைனலோட ஷெடியூல்ல பார்த்தோம்னா செமிஃபைனல் 1 பார்த்தீங்கன்னா 4 மார்ச்ல நடக்குது, துபாயில தான். செமிஃபைனல் 2 பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல நடத்திடுவாங்க. இந்தியா விளையாடுற மேட்ச் மட்டும் பார்த்தீங்கன்னா துபாயில நடக்கும். இந்தியாவோட எந்த டீம் பார்த்தீங்கன்னா செமிஃபைனல்ல விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் வேணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பை பை.